அப்போ எனக்கு தெரியல, அரசியல்லாம் செய்யணும்னு தெரியல எனக்கு. ஒரு அன்னைக்கு நான் ஒரு அதிகாரியா தான் வேலை செஞ்சேன், ஒரு அரசியல்வாதியா எனக்கு தெரியல. அப்போ எனக்கு தெரிஞ்சதுன்னா இந்நேரம் எவ்வளவு விளம்பரப்படுத்தியிருக்கலாம். இன்னைக்கு 108 ஆம்புலன்ஸுக்கு யார் யாரோ சொந்தக்காரரா சொல்லிட்டு இருக்காங்க. அன்னைக்கு என்னையே நான் எவ்வளவு விளம்பரப்படுத்திட்டு இருக்கலாம். இந்த 108 ஆம்புலன்ஸ், இந்த நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன், அதுக்கு கீழே வரது தான் 108 ஆம்புலன்ஸ். 2 ஆண்டு காலம் நான் போகாத மாநிலம் கிடையாது, பார்க்காத நபர் கிடையாது. ராத்திரி பகலா போய் ரிவ்யூ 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 ரிவ்யூ. 2 வருஷம் அந்த ப்ரோக்ராம் வேர்ல போய் சேரத்துக்கு 2 வருஷம் ஆயிடுச்சு. டெல்லியில பணம் அனுப்பிச்சா நேரடியா பிஹெச்சிக்கு போவோம். அதுக்கு முன்பு டெல்லியில அனுப்பிச்சா சென்னைக்கு போவோம். சென்னையில இருந்து விருதுநகருக்கு போவோம். விருதுநகருக்கு அப்புறம் சிவகாசிக்கு வரோம். சிவகாசியில இருந்து பக்கத்துல கிராமத்துக்கு போவோம். இது வரத்துக்கு 6 மாசம் ஆகும். ஆனா இந்த ப்ரோக்ராம்ல பணம் டைரக்டா டெல்லியில இருந்து நேரா அந்த கிராமத்துக்கு போயிடும். அதுக்கேற்ப ஆடிட்டிங் எல்லாமே எல்லாமே பார்த்து இது 2 வருஷம் கடுமையான வேலைகள். அதன் பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமா சக்சஸ் சக்சஸ் சக்சஸ். 2005ல திட்டம் தொடங்கணும். 2015ல ஆய்வு நடத்தினாங்க, 10 ஆண்டுகளுக்கு கழிச்ச திட்டம் என்ன நடந்ததுன்னு. 2015ல இந்த தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம், நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன்னால இந்தியாவுடைய தாய் இறப்பு விகிதம், மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட் 50 விழுக்காடு குறைக்கப்பட்டிருக்கிறது என்பது செய்தி. குழந்தை இறப்பு விகிதம், இன்ஃபன்ட் மார்டாலிட்டி ரேட் 55 விழுக்காடு குறைக்கப்பட்டிருக்கிறது 10 வருஷத்துல. இது வந்து வேர்ல்டு ரெக்கார்ட். ஆனா இது வெளியில வரல. ஏன்னா அந்த திட்டம் அந்த கவர்மெண்ட்ல தொடங்கினது, இந்த ஆய்வு இந்த கவர்மெண்ட்ல நடத்தினது. அப்போ ஆய்வு வெளியில் வந்துச்சுன்னா அவங்களுக்கு அது பெருமை பேர் போகும். இதெல்லாம் பாலிடிக்ஸ், அதை விட்டுடுங்க. பட் எனக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி, மிகுந்த ஒரு திருப்தி. அதுல 108 ஆம்புலன்ஸ் ஒரு மிக integral part of the program. ஏன்னா அப்போ அதுக்கு முன்பு இருந்த ஆம்புலன்ஸ் எல்லாமே ஒரு டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் தான். It was not ambulatory, it was just transport. ஏன்னா வருவாங்க, அந்த எடுத்துட்டு போடுவாங்க, ஹாஸ்பிட்டலில் போய் போடுவாங்க, அவ்வளோதான். பார்த்தா இதுக்கும் வித்தியாசம் என்ன வித்தியாசம் இருக்கு? அப்புறம் அமெரிக்காவுக்கு போனேன். அப்போ 911 போட்டால் 2 நிமிஷம் நானே பார்த்தேன். 2 மினிட்ஸ், 2 நிமிஷம் வந்து பார்த்துட்டு அதில் ஆம்புலேட் பண்ணிடுறேன். ஆம்புலேட்னா 80% ப்ரொசீஜர் அந்த ஆம்புலன்ஸ்ல பண்றாங்க. ட்ரக்கியாஸ்டமி போடுறாங்க, கட் டவுன் போடுறாங்க, வென்ஃப்ளான் போடுறாங்க, இப்ப எல்லாம் போடுறாங்க, எல்லாம் சிபிஆர் எல்லாம் பண்ணிடுறாங்க. சரி, இது ஏன் பண்ணக்கூடாது? ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி அங்கே போயிட்டு 5 சிக்மா சாஃப்ட்வேர்லாம் போட்டு இதுக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்து பேராமெடிக்கல் ட்ரைனிங் அதுதான் முக்கியமானது. அப்போ என்னுடைய கனவு, அப்போ நான் 108 ஆம்புலன்ஸ் ஆரம்பிக்கிறப்ப கனவு என்னன்னா, பீகார்ல 10 நிமிஷம் ஆம்புலன்ஸ் கூப்பிட்டா 10 நிமிஷத்துல வந்துடும். எங்க பீகார்ல. தமிழ்நாட்டில் விட 2 நிமிஷத்துல வந்துடணும்.
25,000 ஆம்புலன்ஸ் அப்போ பிளான் பண்ணேன். முதல் கட்டம் 10,000, அப்புறம் 15,000. இது இல்லாம ட்ராமா சென்டர்ஸ் சொல்லிட்டு நேஷனல் ஹைவேஸ்ல trauma centres with ambulance, every 5 kilometres ஒரு ஆம்புலன்ஸ், எவ்ரி 10 கிலோமீட்டர்ஸ் ஒரு மினி சென்டர், எவ்ரி 50 கிலோமீட்டர்ஸ் ஒரு group A centre, 100 kilometres B centre, 300 kilometres C centre, இப்படிலாம் பிளான் பண்ணி எல்லாம் பண்ணணும். பட் அல்டிமேட்லி எதுக்கு இந்த 108 நான் பண்ணதப்போ ஆக்சிடென்ட்ஸ், ட்ராமாஸ், ஃபயர் ஆக்சிடென்ட், பாம்பு கடி, கரண்ட் ஷாக்லாம் பண்ணோம். இது பண்ணிட்டு ஒரு முதல் 6 மாதத்துக்கு அப்புறம் ஒரு ரிவ்யூ பண்ணேன். ஃபர்ஸ்ட் ரிவ்யூ பண்ணேன். சரி, என்ன நடக்குது பார்க்கலாம், என்ன சக்சஸ் 108 ஆம்புலன்ஸ்னு பார்த்தா, we were in for a very pleasant shock. அப்போ பிரசன்டேஷன் கொடுக்குறாங்க கான்ஃபரன்ஸ் ரூம்ல, என்னோட ஆஃபீஸ் எல்லாம் இருக்கிறாங்க. 108 ஆம்புலன்ஸ் எதுக்கு தெரியுமா அதிகமாக அழைப்பு, அலைபேசி தொலைபேசி அழைப்பு வந்ததுன்னு சொன்னாங்க பார்த்தாங்கன்னா மெட்டர்னிட்டி கால்ஸ். எங்களுக்கெல்லாம் we were in for a very very pleasant shock. 24% phone calls வந்து எதுக்கு வந்ததுன்னா பேறு காலத்துக்கு, டெலிவரி பெயின். 21% தான் ரோட் டிராஃபிக். எனக்கு கண்ணில் தண்ணி வந்துடுச்சு. அவ்வளோ சந்தோஷமான ஒரு நாள் அன்னைக்கு எனக்கு இருந்தது. எங்களுக்கு அறியாமலே இப்படி ஒரு திட்டத்தை நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நாங்க அதுல டெலிவரிக்கு இப்படி கூப்பிடுவாங்கன்னு எங்களுக்கே தெரியுது. அன்னைக்கு உண்மையிலே எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா எதுக்கு நாங்க இருக்கிறோம்? நம்ம நாட்டினுடைய தாய்களையும் குழந்தைகளையும் காப்பாற்றுவது தான், அதான் நம்முடைய முதன்மை கடமை. அதை அட்லீஸ்ட் என்னுடைய முதன்மை கடமையா நான் அன்னைக்கு அதுதான் நான் வச்சிருந்தேன்.